ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படி உயர்வுடன் ஓய்வூதியம் சேர்த்து வழங்குவதாக அதிமுக ஆட்சிக் காலத்தில் உறுதியளிக்கப்பட்டதை திமுக தொழிற்சங்கங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami குற்றம் சாட்டியுள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடனடியாக ஓய்வு பெற்றவர்களுக்கு அகவிலைப்படி உயர்வுடன் ஓய்வூதியம் சேர்த்து வழங்குவதாக உறுதியளிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகையினை நான்கு அல்லது ஐந்து தவணைகளில் தருவதாக உறுதியளித்ததை நினைவு கூர்ந்துள்ள முன்னாள் முதலமைச்சர் edappadi k palaniswami, அப்போதிருந்த திமுகவின் தொமுச தொழிற்சங்கம் இதனை ஏற்றுக்கொள்ளாமல் நீதிமன்றத்தில் சென்று வழக்கு தொடர்ந்ததாகவும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இரண்டாயிரத்து இருபது முதல் கொரோனா தொற்று ஏற்பட்டு சுமார் எட்டு மாதங்கள் பேருந்துகளே இயக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ள முன்னாள் முதலமைச்சர், எனினும் அம்மாவின் அரசு தொழிலாளர் நலன் கருதி அனைவருக்கும் முழு சம்பளமும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தீபாவளிக்கு பத்து சதவிகித போனஸும் வழங்கி தொழிலாளர்களின் நலனை பாதுகாத்ததையும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் விடியா திமுகவின் தேர்தல் வாக்குறுதி நூற்று ஐம்பத்தி இரண்டின்படி பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும், ஆட்சிக்கு வந்த நூறு நாட்களில் அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்கப்படும் என்றும் மேடைதோறும் பேசியதை சுட்டிக்காட்டியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami, பின்புற வாசல் வழியே ஆட்சியை பிடித்த விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்று பாதி ஆயுளை தாண்டிவிட்டதாகவும் விமர்சித்துள்ளார். மேலும் எப்போதும் போல் முந்தைய அரசின் மீது வீண் பழி போட்டு தப்பிக்காமல் தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டுமென்றும், பொதுமக்கள் பண்டிகை காலங்களில் எந்தவிதமான சிரமமும் இன்றி தங்களது சொந்த ஊருக்கு சென்று வர உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று விடியா திமுக அரசை அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami வலியுறுத்தியுள்ளார்.